சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
கோயில் திருப்பதிகம் தில்லையில் அருளியது. சிவானுபூதி பெற்றவர்களின் அடையாளம் கூறுவது இப்பகுதி.
மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலன் ஐந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என் உள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
தேனின் தெளிவானவனே சிவபெருமானே, பெருந்துறையில் உள்ள சிவனே, அழிவில்லாத பதங்கள் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு விளங்கும் இன்பமயமானவனே, என்னுடைய அன்பே, என் கருத்துக்கு மாறுபட்டு நின்று என்னை மயங்கச் செய்யும் வஞ்சகமான புலன்கள் ஐந்தும் என்னை இழுத்துச் செல்லும் வழிகளை போக முடியாமல் அடைத்து என்னுள் அமுதமாக சுரந்து எழக்கூடிய மேலான ஒளியே, உன்னை உள்ளபடி நான் காணும்படி வந்து அருள்வாயாக.
அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என் பரமல்லாயின் அருள் தந்தாய். யான் இதற்கு இளன்போர் கை மாறு முன்புமாய் பின்பு முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவில்லா முதலே தென் பெரும் துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரசே.
எல்லா உலகங்களுக்கும் முன்னாகவும் அவை அழிந்ததற்கு பின்பாகவும் அவை முழுதுமாகவும் நிறைந்து நிற்கும் காலமும் இடமும் கடந்த பெருமானேன், என்றும் அழிவில்லாத மூலமுதற் பொருளே, அழகுமிக்க பெருந்துறையில் வீற்றிருந்தருளும் சிவபெருமானேன், சீர்மிகுந்த திருக்கயிலை மன்னனே, உன்பால் வைத்த பேரன்பால் என்னுடைய உயிரும் உருகிற்று, உடம்பும் ஆனந்தமாய்க் கசிந்து உருகிற்று. இதை அடையத் தகுதி சிறிதுமில்லாத எனக்கு உன் இனிய பேரருளைப் புரிந்தாய். இதற்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்?
அரசனே அன்பர்க்கு அடியனேன் உடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரே சிறை பொறாமன்னும் அமுதத்தெண்கடலே திருப்பெரும் துறை உரை சிவனே உரை உணர்வு இறந்து நின்றால் உணர்வது ஓர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே.
அன்பு செய்பவரை அருளால் ஆட்சி செய்யும் மன்னனே, அடிமையாகிய என் அப்பனே, உயிரோடு இணைந்த உடம்பு மயிர்கால்கள் தோறும் கனிய வைத்து என்னுளே புகுந்து அதையே உன் திருக்கோயிலாக்கி அதிலேயே நிலைத்து நின்று உன் கருணையால் என்னை உருக வைத்து அறியாமை ஆணவம் ஆகிய பொய்யிருளை அகற்றிய உண்மையான ஒளியே, அலை வீசாமல் நிலை பெற்றிருக்கும் அமுதம் நிறைந்த தெளிவான கடலே, பெருந்துறையில் உள்ள சிவமே, யான் கூறும் சொற்களையும் என் உள்ளத்து உணர்வையும் கடந்து நின்று என்னால் உணர மட்டுமே கூடிய சொல்லற்கரிய உணர்வே, நான் உன்னை முழுவதுமாக பேசுவதற்கு என்னுள் இருந்து நீதான் உணர்த்த வேண்டும்.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார் உணர்வுக்கும் தெருவு அரும் பொருளே. இணங்கு இலி எல்லா உயிர்க்கும் உயிரே எனை பிறப்பு அறுக்கும் எம் மருந்தேயே திணிந்த தோரிருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே குணங்கள் தாமில்ல இன்பமே இன்பமே உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே.
பெருந்தவத்தால் உன்னை உணர்ந்ததாக கூறும் பெரிய முனிவர்கள், தேவர்கள் இவர்கள் தவிர மற்றையோராகிய எல்லோருடைய உணர்வினாலும் உணர முடியாத மெய்ப்பொருளே, தன்னொப்பார் இல்லாதவனே, எல்லா உயிர்களுக்குள்ளும் அவற்றை இயக்கும் உயிராய்த் திகழ்பவனே, என் பிறவிப்பிணியை ஒழிக்க யான் பெற்ற அருமருந்தே, பொருள் புலப்படாமல் செறிந்திருக்கும் ஒப்பற்ற ஆணவ இருளில் தெளிந்து காணப்படும் ஞான வெளியே, பெருந்துறை சிவபெருமானே, எல்லா குணங்களையும் கடந்த இன்பமே, உன்னை அணுகிய எனக்கு இனி என்ன குறை இருக்கிறது?
குறைவில்லா நிறைவே கோதில்லா முதே இரில்லா கொழும் சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே சிறை பெற நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெரும் துறை உரை சிவனே இறைவனே, நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனே. ஆ.
குறைவது என்பதே இல்லாமல் எங்கும் எப்பொழுதும் நிறைந்திருப்பவனே, குற்றமில்லாத பேரமுதமே, அழிவில்லாத வளமிக்க ஒளிமலையே, வேதங்களாகியும் வேதங்கள் விளக்கும் உட்பொருளாகியும் வந்து என் மனத்தவிசில் நிலையாக வீற்றிருக்கும் மன்னனே, அணைகட்டப்படாத தண்ணீர் போல அடியார்கள் மனமாகிய அன்பு பள்ளங்கள் எல்லாவற்றிலும் பாயும் பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, எல்லா உயிர்களிலும் தங்கியிருப்பவனே, நீ என் உடலையே உன்னுடைய உரிமையிடமாக்கிக் கொண்டாய். இனி இன்ப துன்பங்கள் உனக்கே என்பதால் இனி உன்னிடம் எதை யாசிக்கப் போகிறேன்?
இறந்திறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிரம் தன்னில் பொலியும் கமலச் செவடியாய் திருப்பெரும் துறை உரை சிவனேயே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீ கால்வாய் அவை அல்லையாய் ஆங்கே கறந்தது ஓர் உருவே கழித்தனன் உன்னை கண்முறக் கண்டு கொண்டு இன்றே.
பலகாலும் உன்னிடம் உன்னையே கேட்டு கேட்டு உருகுமாறும் என் மனத்தில் தோன்றிய ஞானப்பிழம்பே, தேவர்கள் தலைமணக்க வீற்றிருக்கும் தாமரை பாதனே, பெருந்துறையில் எழுந்தருளும் சிவபெருமானே, எங்கும் பரவிய வானம், நீர், நிலம், தீ, காற்று ஆகிய ஐந்து பூதங்களாகியும் அவற்றுக்கு அப்பாற்பட்டு நின்றும் அந்த பூதங்களிலேயே மறைந்தும் காட்சி தரும் பேரின்பத் தோற்றமே, என் கண்ணார உன்னைக் கண்டு கொண்டேன், களிப்புற்றேன். இனி என்ன வேண்டும்?
இன்றெனக்கருளி இருள் கடிந்து என் உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பு அற நினைந்தேன். நீ அல்லால் பிரிது மற்ற இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெரும் துறை உரை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. யார் உன்னை அறியகிற்பாரே?
என் உயிர் எல்லா பொருட்களிலும் சென்று சென்று பாசக்கூட்டங்களிலிருந்து விடுபட்டு அணு அணுவாய் தேய்ந்து இறைவனோடு சேர்ந்து இறை அனுபவம் பெற்று தன்னையே மறந்து திருவடியில் இரண்டரக் கலக்கும் பொழுது தோன்றும் திருப்பெருந்துறை சிவனே, இன்று அடியவனுக்கு அருளி அறியாமை இருளை அகற்றி என் மனத்தில் உதிக்கின்ற ஞானக் கதிரவனாகி நிற்கின்ற உன் தன்மையை மறப்பில்லாமல் பிற நினைவுகள் அற்றுப்போக நினைத்தேன். உன்னைத் தவிர வேறு பொருளில்லை என்பதை உணர்ந்தேன். எந்த பொருளும் நீ இல்லை, உன்னையன்றி எந்த பொருளும் இல்லை. மரமும் நிழலும் போல உயிரும் உடலும் போல உடனாய் நிற்கிறாய். உன்னை அறிய வல்லவர் யார் இருக்கிறார்கள்?
பார்ப்பதும் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்தது ஓர் படர் ஒளி பரப்பே. நீர் உரு தீயே நினைவதேல் அரியனின் மல நின் அருள் வெள்ள சீர் ஒரு சிந்தை எழுந்தது ஓர் தேனே. திருப்பெரும் துறை உரை சிவனே. ஆ ஆ.
திருப்பெரும் துறை உரை சிவனே ஆர் உறவு எனக்கு இங்கு ஆர் அயல் உள்ள ஆனந்தம் காக்கும் என் சோதி.
செயல்கள் நடப்பதற்குரிய பூமியும் புண்ணியம் செய்தார் மறுமையில் சென்று சேரும் பதங்களும் அவற்றை அடக்கியுள்ள பல அண்டங்களும் இவை எல்லாமாகவும் தோன்றி விரிந்திருக்கும் படர்ந்த ஒளிப்பரப்பான அறிவு ஆகாயமேன். நீராகிய சக்தியை தன்னுள் கொண்ட தீயாகிய சிவமேன். நினைக்க முயன்றால் அதற்கு அருமையான மலம் கடந்தவனேன். உன்னுடைய திருவருளாகிய வெள்ளம் பாய்வதால் சிறப்புற்ற அடியார்கள் மனத்தில் தோன்றும் இன்பத்தேனே, பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, எல்லாம் நீயாக இருப்பதால் இவ்வுலகில் எனக்கு யார் உற்றார், யார் அயலார்? ஆனந்தம் தரும் பேரொளியே, எனக்கு யார் மேலும் விருப்புமில்லை வெறுப்புமில்லை.
சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதி நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமால் கடலே தீதில்லா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவது ஓர் வகை எனக்கருளாய் வந்து நில் இணையடி தந்தே.
அருட்பெருஞ்சோதியாய்த் தோன்றும் ஒளி உருவம் பெற்றவனே, அருவாக இருக்கும் ஒருவனே, சொல்ல முடியாத முழுமுதலே, நடுவே முடிவே, ஐம்புலக்கட்டுக்களை அறுக்கும் ஆனந்தப் பெருங்கடலே, தீமை கலக்காத நன்மையே ஆன திருவருள் மலையே, திருப்பெருந்துறையில் சிவபெருமானே, நீயாக வந்து உன் திருவடிகளைத் தந்து என்னை அடிமை கொண்டவன் இப்பொழுது என்னை விட்டு எப்படி போக முடியும் எனக்குச் சொல்வாயாக.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரரு அந்தம் ஒன்றும் இல்லா ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெரும் துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாயான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. ஏ ஏ.
என் அப்பனே, கைமாறு வேண்டா கருணையினால் நான் அனுபவிக்க உன்னைத் தந்தாய். அனுபவிக்கும் பொருளாக என்னை ஏற்றுக்கொண்டாய். சுகத்தைச் செய்பவனே, நம் இருவரில் யார் சாமர்த்தியமுள்ளவர்? உன்னை பெற்ற நான் எல்லை காண முடியாத ஆனந்தம் பெற்றேன். நீ என்னிடமிருந்து எதை பெற்றாய்? என் மனத்தையே கோயிலாகக் கொண்ட சிவபெருமானே, பெருந்துறைச் செல்வனே, ஈசனே, என் உடலில் இடங்கொண்டவனே, யான் இதற்கு கைமாறாக உனக்கு எதுவும் செய்ய முடியாதே.